இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு எங்கே இருக்கிறது? கவனிங்க, இதுக்கு பேரு BarCode சிஸ்டம். கவனிங்க, இந்த BarCode சிஸ்டத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா யாராவது? BarCode. இப்ப நீங்க வாங்குற எல்லா பொருள்லையும் BarCode இருக்கு, பார்த்திருக்கீங்களா? அத்தனையிலையும் BarCode இருக்கு. இந்த மாதிரி ஒரு BarCode இருக்கும், எல்லா பொருள்லையும் இந்த BarCode இருக்கும். இந்த BarCode சிஸ்டம் கண்டுபிடிச்சவர் இவர் தான், ஜார்ஜோ லாரர். இவர் ஐபிஎம் நிறுவனத்தில் வேலை செய்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. இந்த BarCode சிஸ்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது இருபது முப்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சோப்புனா ஒரு மூணு சோப்பு தான் இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. ஞாபகம் இருக்குதா? ஹமாமு, லைஃப் பாய், சிந்தால், இதை விட்டா வேற சோப்பே இருக்காது நம்ம ஊர்ல. அப்புறம் பேஸ்ட்னா ஒரே பேஸ்ட் தான், கோல்கேட் தான். அடுத்து அடுத்து என்ன இருந்துச்சு? கோபால் பல்பொடி. நான் சொல்றது உண்மை, அவ்வளவுதான். சாக்லேட்னா ஒரே சாக்லேட் தான், ஃபைவ் ஸ்டார் தான். மற்றதெல்லாம் அஞ்சு காசு பத்து காசு சாக்லேட் தான், குட்டி குட்டியா இருக்கும். பெரிய பார் என்னன்னா என்ன இருந்துச்சு? ஃபைவ் ஸ்டார் ஒன்று இருந்துச்சு, அவ்வளவுதான். மருந்துன்னு எடுத்தீங்கன்னா மூணே பாட்டில் தான், பச்சை, மஞ்சள், வெள்ளை. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும், நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. எந்த வியாதிக்கு போனாலும் அந்த மூணே மருந்து தான். அந்த கலரை மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு சோப்பு இருக்கு பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு சோப்பு, அதுலயும் ஸ்கின்னுக்கு ஏத்த மாதிரி சோப்பு, முகத்துக்கு ஒரு சோப்பு, உடம்புக்கு ஒரு சோப்பு, பார்த்துருக்கீங்களா? ஷாம்பு தலைக்கு, உதிர்ற ஷாம்புக்கு, சாரி உதிர்ற முடிக்கு எவ்வளவு ஷாம்பு. அதுல முட்டை இருக்குதாமா, மல்லிகைப்பூ இருக்குதாமா, வேப்பம்பூ இருக்குதாமா, என்னென்ன எதை போட்டாலும் அவ்வளவுதான் இருக்கானா இல்லையா? எனக்கு பிடிச்ச ஷாம்பு என்னன்னா அந்த ஆல் கிளியர். பார்த்துருக்கீங்களா? போட்டோன்னா ஆல் கிளியர். நம்ம எதையாவது சொல்ல போக கவனிங்க, சில ஷாம்புலாம் அப்படி இருக்கு. ஆனா நான் சொல்லுவேன், நீங்க எவ்வளவு ஷாம்பு போட்டு எவ்வளவு பத்திரமா டியோடரண்ட் அது இதுன்னு, டியோடரண்ட் இல்லை என்னமோ சொல்லுவாங்க தலைக்கு, ஆ கண்டிஷனர் என்னென்ன போடுங்க, ஒரு டைஃபாய்டுக்கு இருக்கிற மரியாதை வேற எதுக்குமே கிடையாது. ஒரு டைஃபாய்டு வந்தோன்னா மொத்த முடியும் கொட்டும் பாருங்க. இல்ல என்ன பவர் இருக்குல்ல அந்த டைஃபாய்டுக்கு. கவனிங்க, இது இவ்வளவு பொருள் இருக்குல்ல, இவ்வளவு பொருளையும் கணக்கு வைக்கணுமே. கணக்கு வைக்கிற மெத்தட் முந்தெல்லாம் அந்த லெட்ஜர் மெத்தட்னு உட்காந்து எழுது எழுதுவாங்க. இப்ப அப்படியே கிடையாது. இந்த இவ்வளவு பொருளையும் கணக்கு வைக்கிற மெத்தடுக்கு பேர் தான் BarCode. இதை ஸ்கேன் பண்ணி எல்லாம் செய்வாங்க. அந்த டெக்னாலஜில இப்ப சொன்னா நமக்கு நேரமாகும். ஏன்னா அது உள்ள போகும்போதே என்ன செஞ்சிருவாங்க, BarCode ஸ்கேன் பண்ணி எவ்வளவு உள்ள கொண்டு போறோம்னு சொல்லிடுவாங்க. வெளியே வர வர ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம போய் ஸ்கேன் பண்ணோம்னா காசு வருதா, அந்த பொருளுடைய காசு வருதா? இது மட்டும் தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த மொத்த பொருள்ல ஒண்ணு குறைஞ்சிரும் கம்ப்யூட்டர்ல. End of the day stock எடுக்கும் போது எவ்வளவு இருக்குன்னு உள்ள போய் பார்ப்பாங்க. அதுல கம்ப்யூட்டர்ல பார்ப்பாங்க, இருபத்தஞ்சு சாக்லேட் மிச்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அங்க போய் பார்ப்பாங்க, இருபத்தஞ்சு இருந்தா கணக்கு கரெக்ட்.
இருபத்தி நாலு இருக்குது அப்படின்னா ஒன்னு காணாம போச்சு, மிஸ்லேனியஸ் எழுதிருவாங்க. அதான் கணக்கு. அதுக்கு தான் பார்கோட் சிஸ்டம். இதை கண்டுபிடிச்சவர் ஜார்ஜோ லாரர். இந்த பார்கோட் பாருங்க, இப்ப உங்க யாருக்கிட்டையாவது இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இப்ப நான் வந்துட்டு ஏதோ பஹ்ரைனுக்கு ஒரு புது காரியத்தை சொல்லிட்டு கண்ண கதை விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லிடக்கூடாது. இப்போ உங்க கையில ஏதாவது பார்கோட் சிஸ்டம் இருக்கான்னு பாத்துங்க. அதாவது வாட்டர் பாட்டில்லையோ பிஸ்கெட் பாக்கெட்லாம் இல்லாம நீங்க வந்திருக்க மாட்டீங்க சர்ச்சுக்கு. பாரு இருக்கா பாருங்க. பைபிள் கூட இல்லாம இருக்கும், பிஸ்கெட் பாக்கெட் இல்லாம இருக்காது. இல்ல சுகர் பேஷண்ட்ஸ், அதுக்காக தான் சொல்றேன். இருக்கான்னு இல்லையா? இருக்கா? அந்த பார்கோட்ல பாருங்க, முதல் கோடும் நடு கோடும் கடைசி கோடும் பாருங்களேன், மூணு கோடும் பெருசா இருக்கும், இந்த லாங் லைன். மற்றது எல்லாமே ஷார்ட்டா இருக்கும். இந்த முதல் ஒண்ணும் நடு ஒண்ணும் கடைசி ஒண்ணு மாத்திரம் பெருசா இருக்கும். இருக்கா? எல்லா பார்கோட்லயும் பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த முதல் ஒண்ணு நடு ஒண்ணு கடைசி ஒண்ணு மட்டும் எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும். இந்த மூணு லைனுக்கு மட்டும் நம்பர் இருக்காது. மிச்ச எல்லா லைனுக்கும் நம்பர் இருக்கும். இந்த மூணு லைனுக்கு மட்டும் என்ன இருக்காது? நம்பர் இருக்காது. ஏன் நம்பர் கொடுக்கல? உங்ககிட்ட இருக்கிறதுலயும் இருக்காது, இதுலயும் இருக்காது, யூஎஸ் போனீங்கனாலும் இருக்காது, இந்தியா போனாலும் இருக்காது. எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் எல்லா ப்ராடக்ட்லயும் மற்ற எல்லா கோடுக்கும் நம்பர் இருக்கும். இந்த மூணு கோடுக்கு மட்டும் நம்பர் இருக்காது. ஏன் நம்பர் இல்ல? சரி கொடுத்தா என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம கொடுக்க முடியாது. இதை கண்டுபிடிச்சவர் இவர் தான், ஜார்ஜோ லாரர். அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே ஜார்ஜோ லாரர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. ஐயா இந்த மூணுக்கும் நம்பர் இல்லையே, இந்த மூணுக்கும் நம்பர் கொடுக்கல, ஆனா இந்த மூணுக்கும் ஆறு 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 தான் வருதுன்னு சொல்றாங்க, ட்ரிபிள் சிக்ஸ் நீங்க கொண்டாந்துட்டீங்க, ஏன்னா பைபிள் படி இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்ததுன்னு இருக்கு. சோ ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்ல ட்ரிபிள் சிக்ஸ நீங்க கொண்டாந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதுனால கேட்டபோது அவர் சொன்னாரு, இந்த மூணுக்கும் ஆறு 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 தான் வருகிறது, அதனால் என்ன, இது தற்செயலாக அமைந்து விட்டது அப்படின்னு இந்த பேட்டியை சொன்னார். அவர் சொன்ன பேட்டி இந்த வெப்சைட்ல இருக்கு. எட்டாவது கேள்விக்கு பதிலாக இதை சொன்னார். இந்த வெப்சைட்ல அதுக்கான கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ல இதுல இருக்குது. அவர் சொன்னார், ஆம் அதனால் என்ன, இது தற்செயலாக அமைந்தது என்றார். இது தற்செயலா அமையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது தற்செயலா அமையவே இல்லை. ஏன்னா இந்த நிறுவனம் இருக்குது, ஐபிஎம் நிறுவனம் இருக்குது, இது சாதாரணமான நிறுவனம் கிடையாது. கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம போறதுக்குள்ள இன்னும் ஒரு செய்தியில அவங்கள பத்தி பார்க்க போறோம். ஹிட்லர் காலத்துல இருந்து அவங்க வந்து அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கு உதவி செய்யறவங்க. ஏறக்குறைய அறுபது லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொலை பண்ணார்னா அதுக்கு மறைமுக காரணம் இந்த நிறுவனம் தான். அதை பத்தின ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் ஒருவேளை அந்த பாடம் நம்ம எடுத்தா பார்க்கலாம். இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த நிறுவனத்தை கண்டுபிடிச்சது தான் இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு. அதுக்கு தான் அவர் சொல்லி கொடுத்தார் ஜார்ஜ் ஓலார். அந்த நிறுவனத்துக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த ஆறு ஆறு ஆறு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், நீங்க வாங்கக்கூடிய எல்லா பொருட்களையும் என்ன இருக்குது? பார்கோட் இருக்கு. எல்லா பொருட்களையும் அறுநூத்தி அறுபத்தி ஆறும் இருக்கு. இப்ப இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழு. இன்னைக்கு பார்கோட் இல்லாமல் எந்த பொருளும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பார்கோட் இல்லாத பொருளை நீங்க வாங்கவே மாட்டீங்க.
அது எப்படிங்க, நாங்க அப்படிலாம் பார்க்கலையே. உங்களுடைய மைண்ட் செட்டை எப்படி மாத்தி வச்சிருக்காங்க தெரியுமா? பேக்கிங் பண்ண பொருள் எல்லாமே சுத்தமானது, பேக் பண்ணாத பொருள் சுத்தமானது இல்லை. If it is packed, நீங்க என்ன செய்வீங்க? ஓ ரொம்ப நல்லது, சுத்தமானது, ஹைஜீனிக். நம்மள அந்த மைண்ட் செட் கொண்டாந்துட்டான். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊ ஊர்களுக்கெல்லாம் போகும்போது எங்க இருந்தாலும் தண்ணியை குழாயில திறந்து குடிச்சிருவோம். ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லயும் தண்ணி குடிச்சிருவோம். நம்ம பண்ண பிடிச்சி பாட்டில், அப்பெல்லாம் பாட்டில் கிடையாது, இந்த திருகு கூஜான்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதை அதை தூக்கிட்டு போறது தான் ஆண்களுக்கு வேலையே. அதனால தான் அந்த ஆளை கூஜா தூக்குறான் கூஜா தூக்குறான்பாங்க. காரணமே என்னன்னா, அவன் தான் அந்த அவர் சில விஷயங்கள் சொல்லும்போது ஒரு மாதிரி ஃபீலா பாக்குறாரு, என்ன நடந்ததோ. சரி இருக்கட்டும், நம்ம இதையா சொல்ல போக. கவனிங்க, இந்த அது ஒரு பெரிய அட்வென்ச்சர் ஒன்று நடக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது அந்த ஸ்டேஷன்ல அவர் தண்ணி பிடிக்க ஓடுவார் பாருங்க. இந்த அம்மா ஜன்னல்ல இருந்து அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வண்டி மூவ் ஆகும், அவர் அந்த கூஜால தண்ணியை பிடிச்சிட்டு ஓடி வருவார். அந்த அம்மா வாங்க வாங்க. சில அம்மா ஐயோ வராம போயிடுவான் போல அப்படின்ட்டு ஒரு ஏக்கமாவும் பார்க்க அந்த ஆள் வந்துருவாரு. சில அம்மா உண்மையா கூப்பிடும், வந்துருங்க வந்துருங்கன்னு. அந்த ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி பிடிச்சி கொடுப்போம். ரோட்ல இருந்தா பைப்ல. இப்ப நம்ம அதை இருந்தாலும் குடிக்க மாட்டோம். அந்த தண்ணி கெட்டதான் நல்லதானே நமக்கு தெரியாது. நம்ம மைண்ட்ல சைக்காலஜிக்கலா மாத்திட்டா பாட்டில் தண்ணி நல்ல தண்ணி. அது நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிள். முந்தையெல்லாம் கடைகளுக்கு போய் எல்லா பொருளுமே பேப்பர்ல மடிச்சு வாங்கிட்டு வந்துருவோம், கடுகு எல்லாமே. இப்ப நம்ம எதையுமே வாங்க முடியாது, எல்லாமே எப்படி வருது, பேக்கிங். இப்ப நம்ம மைண்டே எப்படின்னா, நம்ம ஊர்ல பெட்டி கடையில ஐம்பது காசு கொடுங்கன்னு வாங்கின ஆளே இங்க வந்தா மால்ல வண்டி தள்ளுது. உங்களை சொல்லல, இல்ல நம்ம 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 அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டோம். மால்ல வண்டி தள்ளி வாங்கினாதான் நமக்கே பெருமை. இப்ப இப்ப நம்ம போய் அங்க வாங்குறது இல்ல, நம்ம போய் அங்க இறங்கி கேட்கிறோம், மால் எதுவும் இல்லையா? இல்ல, நம்ம ஊர் நம்ம ஊர் தான், அது மாறவே மாறாது. அந்தி கிறிஸ்துவே டென்ஷன் ஆகிற ஒரே ஊர் இந்தியா மட்டும்தான். அவன் பிடிக்க முடியாம ஒரு ஊரை திணறான்னு வச்சுங்க, அது நம்ம ஊரா தான் இருக்கும். ஆனா ஒண்ணு, நம்ம ஊர்ல அவன் வேலை ஈஸியா நடக்கும். அவனுக்கு என்ன வேணுமாமா, பதிமூணு பதினஞ்சு சொல்லுது வெளிப்படத்துல, பார்க்க வேண்டாம். அவனுக்கு என்ன, எல்லாரும் அவனை காலில் விழுந்து தேவன்னு வணங்கணுமாமா அந்தி கிறிஸ்துவுக்கு. அது ஈஸியா தமிழ்நாட்டுல நடக்கும் இல்லையா? நம்ம ஊர்ல யார் காலில் விழுறதுனே தெரியாம விழுவான். வேன் காலில், டெம்போ டிராவலர் காலெல்லாம் விழுறான் அவன். அந்தி கிறிஸ்து வந்தா விழாமையா போயிடுவான். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப நல்லா கவனிங்க, ஒவ்வொரு பாக்கெட்லயும் என்ன இருக்குது? BarCode system. ஒவ்வொரு பார்கோட்லயும் என்ன இருக்குது? அறுநூத்தி அறுபத்தி ஆறு. இப்ப இயேசு சொன்ன வசனத்தை நினைச்சு பாருங்க, வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன். இப்போ உங்க கையில இருக்கிற எல்லா பொருள்லையுமே அறுநூத்தி அறுபத்தி ஆறு இருக்கு. நீங்க வச்சிருக்கிற எல்லா பொருளையும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு இருக்கு. அதை ஸ்டோர் பண்ற கம்ப்யூட்டர்லயும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு இருக்கு. இப்ப இது இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன வாங்குவீங்க? இது இல்லாம ஒரு இப்ப நீங்க ஒரு முடிவு இன்னைக்கு ஒரு சும்மா நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். லூலு மார்க்கெட்டுக்கு போறீங்க, முடிவு எடுக்கிறீங்க, பார்கோட் சிஸ்டத்தை நான் யூஸ் பண்ண போறது இல்லைன்னு வெறும் கையை தான் திரும்பி வருவீங்க. ஏன்னா எல்லாமே அங்க என்ன சிஸ்டம்? ஸ்கேனிங் தான். ஸ்கேன் பண்ணணும்னா அங்க கண்டிப்பா என்ன இருக்கும்? நான் சொல்றது வெறும் நீங்க வாங்கக்கூடிய இந்த மாதிரி பொருட்கள் ப்ரொவிஷன்ஸ்க்கு மட்டும் கிடையாது. பெரிய பெரிய ராக்கெட்டுக்கு நீங்க வரக்கூடிய திங்ஸ் பார்த்தீங்கன்னா அதுல எல்லாத்துலயுமே பார்கோட் இருக்கும், கம்பல்சரி பார்கோட் இருக்கும். ஏன்னா அந்த பார்கோடுக்குள்ள ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒவ்வொரு நம்பருக்குள்ள என்ன இருக்குது? ஒரு இன்ஃபர்மேஷன். அதை ஷார்ட்டா ஜிப் ஃபைல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க இதுல. சோ கர்த்தர் சொன்னபடி ரொம்ப ஈஸியா சொன்னோம்னா, கர்த்தர் சொன்னபடியே நீங்கள் வாங்குற எல்லா பொருளையும் என்ன வந்துருச்சு? அறுநூற்றி அறுபத்தி ஆறு வந்து விட்டது. வைக்கிற கம்ப்யூட்டர்லயும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு வந்துட்டு, இனி இது இல்லாமல் நீங்கள் எதையும் செய்யவும் முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இது கைக்கும் நெத்திக்கும் மாறுவதற்கு முன்பதாக நம்ம மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். இப்பவே நம்மளால இது இல்லாம வாழ முடியலையே, வருகைக்கு பின்னாடி உங்களால அது இல்லாம வாழவே முடியாது. கம்பல்சரி கைக்கும் நெத்திக்கும் மாறிடும். அது மாறுவதற்கு முன்பாக இருக்கிற வருகையில பங்கடைவதற்கு என்ன செய்யணும்னு பாருங்க. அதுக்கு தான் இந்த செய்தி. இந்த செய்தியினுடைய நோக்கம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு இன்ஃபர்மேஷன் ஒரு பக்கம், அதை விட முக்கியம் உங்க டிரான்ஸ்பர்மேஷன். இன்ஃபர்மேஷன் பரலோகத்துக்கு கொண்டு போகாது, டிரான்ஸ்பர்மேஷன் பரலோகத்துக்கு கொண்டு போயிடும். இந்த செய்தியே இல்லாமல் வெறும் இயேசு வருகிறான்னு சொன்னாலும் நீங்க வருகையில போக தான் போறீங்க. ஆனா இது என்ன செய்யும்? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கொஞ்சம் தூண்டி விடும் வருகையில போறது. அதுக்குதான். ஏன்னா அது கடைசி காலத்துல எல்லாத்தையும் பார்த்து விசுவாசிக்கிற காலமா போச்சு. விசுவாசனாலே பார்க்காம இருக்கிறது தான். விசுவாசம்னா என்ன? நம்பப்படுதல் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். அதான் விசுவாசம். ஆனா இப்ப கடைசி கால விசுவாசம் என்னது? எதையாவது பார்த்தாலாவது வருதானு கர்த்தர் பார்க்கிறாரு. எல்லாத்தையும் உங்களுக்கு வெளியரங்கமாக்கி கொடுக்கிறார். இது ரெண்டாவது. நீங்க வச்சிருக்கிற பார்கோட் சிஸ்டம் எல்லாத்துலயும் என்ன வந்துருச்சு? அறுநூத்தி அறுபத்தி ஆறு வந்துருச்சு. இப்ப மூணாவது, கடைசியாக, அதான் மூணாவது காரியம் என்னன்னு கேட்டா, வரக்கூடிய எல்லாத்துலயுமே ட்ரிங்க்ஸ், நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ், இந்த பேட்டன் ரைட்ஸ் வாங்கக்கூடியதான ரெப்யூட்டட் கம்பெனிஸ், இந்த கம்பெனிஸ் எல்லாத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அறுநூத்தி அறுபத்தி ஆறு மறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில என்ன செய்யும்? அறுநூத்தி அறுபத்தி ஆறு மறைஞ்சிருக்கும். இது லேட்டஸ்டா வரக்கூடிய ட்ரிங்க், மான்ஸ்டர் ட்ரிங்க் அப்படின்னு பேரு. இந்த ட்ரிங்க்குக்கு பேரு மான்ஸ்டர் ட்ரிங்க்னு பேரு. இந்த ட்ரிங்கை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ரொம்ப என்ன என்ன இந்த ட்ரிங்க்குக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ரொம்ப புத்துணர்ச்சி ஊட்டுறது, உங்களுக்கு ஆம், டயர்ட்னஸ் எல்லாம் போக்கிறோம், என்னென்னமோ சொல்லுவாங்க. சரியா? இது வந்து ஒரு யூத நிறுவனம், யூத கம்பெனி. இந்த ட்ரிங்கை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாட்டி கூட பரவாயில்ல, ஆனா இது உங்களுக்கு ரீச் ஆயிருக்கும். இந்த சிம்பிள் டிஷர்ட்ல, அப்புறம் ஸ்டிக்கர்ஸ், கேப்ல எல்லாத்துலயும் பார்த்திருப்பீங்க இந்த ஸ்டிக். இது இது என்னது, இது என்ன சிம்பிள்? பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கும். இது என்ன சிம்பிள் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது எபிரேய எழுத்து. இங்க இருக்கிறதெல்லாம் இங்கிலீஷ்ல இருபத்தி ஆறு எழுத்து இருக்கிற மாதிரி எபிரேய எழுத்துல இருபத்தி ரெண்டு இருக்கு. இந்த எழுத்துல இங்க இருக்கு பாருங்க, யோ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த யோ வார்த்தைய எடுத்துட்டீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எடுத்தீங்கன்னா இதோடைய நம்பர் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. ஹீப்ரு எழுத்துல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாவை பாத்தீங்கன்னா இந்த வாவ்ல ஆறு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதான் வாவ். மூன்று வாவ் போட்டது தான் இந்த சிம்பல், மான்ஸ்டர் சிம்பல். இதுல இதுதான் அறுநூத்தி அறுபத்தாறா? இது கரெக்டா இல்ல நீங்க கொஞ்சம் உயர்த்தி சொல்றீங்களா அப்படின்னா இல்ல. நல்லா கவனிங்க. இந்த ட்ரிங்க்குக்கு பேரு மான்ஸ்டர். மான்ஸ்டர்னா என்ன? மிருகம். பைபிள்ல அறுநூத்தி அறுபத்தாறு என்ன நம்பர்னு போட்டிருக்கு? மிருகத்தின் நம்பர் தான் போட்டிருக்கு. இந்த ட்ரிங்க்குக்கு பேரே மிருகம் தான். இதோட சிம்பல் தான் இது. இந்த சிம்பல் தான் அறுநூற்றி அறுபத்தி ஆறாக இருக்கிறது. இந்த சிம்பலை நீங்க நிறைய இடத்துல பாப்பீங்க. அதான் நான் பொதுவா சொல்லுவேன், பிள்ளைகளுக்கு நாம நிறைய நேரத்துல இந்த ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இந்த கையில போடுறது இதெல்லாம் டாட்டூஸ் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவது பிள்ளைங்க கேட்கறாங்க ஜாலி, அதுங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும். உங்க பிள்ளைக்கு வாங்கி கொடுங்க, அதுவே என்ன வாங்கி கொடுக்குறீங்கன்றதையும் பாருங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுக்கறது அவனுக்கு நாளைக்கு போட போற பெரிய காரியத்துக்கு விதை. இப்ப நீங்க அவனுக்கு இந்த ஸ்டிக்கரை வலது கையில போடுறதுக்கு பழக்கப்படுத்திட்டீங்கன்னா நாளைக்கு வலது கையில முத்திரை போடுறதுக்கு அவனுக்கு ஒரு தயக்கமே இருக்காது. ஏன்னா அன்னைக்கே அம்மா என்ன செஞ்சாங்க, நமக்கு அப்பா என்ன செஞ்சாரு, இது நாம அவரே தான் போட்டாரு, தப்பா இருந்தா தான் அப்பா சொல்லிருப்பாருன்னு அப்பன் சொல்லுவான். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஓ பிள்ளைக்கு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்க பிள்ளைக்கு வாங்கி கொடுங்க. சில அப்பா அம்மாவுக்கு என்னன்னா, நாம கஷ்டப்பட்டோம் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், அது கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருக்கட்டும் எல்லாமே. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு வஸ்திரம் வாங்கி கொடு, ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க பிள்ளைகளுக்கு, காஸ்ட்லி ட்ரெஸ் கூட வாங்கி கொடுங்க, ஆனா தகுதியான ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. சிலர் வந்து பிள்ளை கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அருவருப்பா இருக்கு. அதை கண்டிப்பா சபைக்கு போடவே முடியாது. சபைக்கு வரும்போதாவது டீசென்டான, சபைக்கு வரும்போதாவது இல்ல, எப்பவுமே ஒரு டீசென்டான ட்ரெஸ் தான் போடணும். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அதான் நேற்று சொன்ன பாருங்க, முந்தையெல்லாம் ஒருத்தர் சட்டையை கிழிச்சிட்டு அலைஞ்சா அவனுக்கு பேர் பைத்தியம். இப்ப கிழிஞ்ச சட்டையை காசு கொடுத்து வாங்கினா அவன் தான் அறிவாளி. என்னடா லேட்டஸ்ட் ஃபேஷன் போட்டிருக்கிற பிராண்டடுங்கிறான், என்னன்னு பார்த்தா ரெண்டு பக்கமும் கால் கிழிஞ்சிருக்கு.
அநியாயமா இருக்கு. நான் சொல்றேன், பிசாசு கடைசி காலத்துல மனுஷனை பைத்தியம் மாதிரி அலைய விடுறான். அதை பிராண்டடு அப்படின்னு மைண்ட்ல ஏத்துறான், அது ஃபேஷன் அப்படின்னு ஏத்துறான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நம்ம ஆண்டவர் என்னைக்கு இருந்தாலும் நம்ம நிர்வாணத்தை மறைக்க தான் விரும்புவார். நம்ம நிர்வாணத்தை காட்ட விரும்புறது பிசாசு தான். அதான் நம்ம ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் வித்தியாசம். ஃபேஷனுங்கிற பேர்ல உங்க மைண்ட்ல நிர்வாணத்தை காட்ட விரும்புறது பிசாசு, நம்ம நிர்வாணத்தை மறைக்க விரும்புறது ஆண்டவர். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. பிசா இந்த பிள்ளைகளுக்கு எது வாங்கி கொடுத்தாலும் ஜாக்கிரதையா இருங்க. இந்த ட்ரிங்க் மான்ஸ்டர் ட்ரிங்க், இந்த மாதிரி எல்லா ட்ரிங்க்கும் இருக்கு, ஒவ்வொரு ட்ரிங்க்லயும் இருக்கு, ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இது அறுநூத்தி அறுபத்தி ஆறுன்றதுனால இதை மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். ரெட் புல்லுன்னு ஒண்ணு இருக்கு, சிவப்பான காளை அப்படின்னு. பைபிள்ல சிவப்பான மிருகம் தான் கடைசியா வரும்னு பைபிள் சொல்லுது. அந்த ரெட் புல்குள்ள இருக்கிற ஒரு ஸ்திரீ ஒரு காரியம் இருக்கு, அதுவும் இருக்கு. எல்லாமே பைபிள்ல எது எதெல்லாம் தப்புன்னு சொல்லுதோ அதை எல்லாம் உலகத்துல கொண்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து உங்களை பழக்கப்படுத்துவாங்க. பைபிள் தப்புன்னு சொல்றதெல்லாம் என்ன செய்வாங்க, உங்களை பிராண்டடா கொண்டு வந்து உங்களை பழக்கப்படுத்துவாங்க. அதுல ஒண்ணுதான் இது. இதுலயே என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ட்ரிங்க்ல என்ன போட்டிருப்பாங்கன்னா மான்ஸ்டர் எனர்ஜி இங்க இருக்கு பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிருகத்தின் சக்தி. ஆண்டவர் இதுக்கு இதுக்கு பின்னாடி எவ்வளவு ஸ்பிரிச்சுவல் காரியம் இருக்கு தெரியுமா? உங்களையும் என்னையும் தேவ அம்சத்தோட தான் ஆண்டவர் ஆதாம் மூலமா படைச்சார். அந்த தேவ சாயலை மிருகத்துக்கிட்ட அவன் என்ன பண்ணிட்டான், விட்டுட்டான். இப்ப அவனுக்குள்ள என்ன சுபாவம் வந்துருச்சு? மிருக சுபாவம் வந்துருச்சு. இந்த மிருக சுபாவத்தை மனுஷ சாயலாய் மாறி தேவன் நமக்குள்ள இருந்து எடுத்து நம்மளை தேவ சாயலாய் மாற்றுகிறார். இதுதான் தேவனுடைய திட்டம். இந்த தேவ சாயலா இருக்கிற நம்மளை திருப்பி அவன் என்ன சாயலா மாத்துறான்? மிருக சாயலாக மாத்துறான். இதுதான் இதனுடைய ஸ்பிரிச்சுவல் காரியம். இங்க பாத்தீங்கன்னா இந்த ட்ரிங்க்ல போட்டிருப்பாங்க அன்லீச் த பீஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ட்ரிங்க்ல எழுதியிருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா என்னன்னா, உனக்குள்ள இருக்கிற மிருகத்தை கட்டவிழ்க்கிறதுன்னு அர்த்தம். உனக்குள்ள இருக்கிற மிருகத்தை கட்டவிழ்க்கிறது. சில நேரங்கள்ல இந்த மாதிரி ட்ரிங்கை நீங்க பிராக்டிக்கலா சொல்றேன், இப்ப நான் பிசிக்கலா உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி ட்ரிங்க் எல்லாம் குடிக்கலாமான்னு கேட்டா மெடிக்கலி குடிக்க கூடாது. இதுல இருக்கிற எதுவுமே ஃப்ரூட் ஜூஸ் கிடையாது. அதுலயே போட்டிருப்பாங்க. இது எல்லாமே சிந்தட்டிக், இதெல்லாமே கெமிக்கல். இது என்ன செய்யுது நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன் பாருங்க. இது என்ன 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 பண்ணும் அப்படின்னு கேட்டா, நம்ம உடம்புல ஆண்டவர் சில டிராபிக் லைட் மாதிரி சில இது வச்சிருக்கிறார், சிக்னல்ஸ் வச்சிருக்கிறார். என்ன சிக்னல்? வெளியே ஏதாவது ஏற்பட்டா நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிருவோம். உள்ள ஏற்பட்டா பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணிருக்கிறாரு, உள்ள ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை தெரியப்படுத்துறதுக்கு வெளியே சில சிம்டம். என்னது? பாடி ரொம்ப ஹீட் ஆனா கண்ணு என்ன ஆயிரும்? சகப்பாயிரும். பாடியில கொஞ்சம் பாய்சன் கலந்தா கண்ணு என்னவாயிரும்?
ப்ளூவா மாறும். ஏன் கண்ணு ப்ளூவா மாறுது? அங்க ப்ளூவா மாறும் போது தெரியும் உள்ள என்ன வந்துருச்சு, பாய்சன் வந்துருச்சு. நீங்க டாக்டர் கிட்ட போங்களேன், போனோடனே முதல்ல என்ன பண்ணுவாரு? இப்படி கண்ணை பார்ப்பாரு. ஏன்னா அந்த கண்ணை பார்த்தோன்னா கண்ணுக்குள்ள எல்லாமே தெரியும். ரெண்டாவது ஸ்கின், இந்த ஸ்கின் மேல வர ரேஷஸ் வச்சு கண்டுபிடிப்போம். நம்ம வீட்டுல சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்கு வெள்ளை வெள்ளையா வந்துரும். குட்டி பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க வயித்துல பூச்சி இருக்கு போல, இங்க வெள்ளை வெள்ளை. அப்ப இது வந்து என்னது? உள்ளுக்குள்ள இருக்கிறத காட்டுறதுக்கு கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு? வெளியே நிறைய அடையாளங்கள் வச்சிருக்கிறாரு. நகத்துல வச்சிருக்கிறாரு. நீங்க டாக்டர் போனா நகத்தை பார்ப்பாங்க, இப்படி இந்த நகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். உள்ளுக்குள்ள என்ன ஏற்பட்டாலும் வெளியே காட்டுறதுக்கு நிறைய இடத்தை கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு? வெளியே வச்சிருக்கிறாரு. அதுல ஒண்ணுதான் தூக்கம். உள்ள பாடி வீக் ஆகுதுன்னு உடனே வெளியே என்ன வரும்? தூக்கம் வரும். டோட்டல் பாடியும் டயர்ட் ஆயிருச்சு அப்படின்னா எல்லா கண்ணும் மூடிடும். கண்ணு அதுக்கு மேல திறக்கவே, நீங்க என்ன சொல்றீங்க, கண்ணை திறக்கவே முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆஃப் ஆகுது எல்லாம். படு படு, கொஞ்ச நேரம் என்ன செய்ய, படு, ஏன்னா டயர்ட் ஆகுது படுன்னு சொல்லுது. அந்த நேரத்தை நீங்க என்ன பண்ணணும்? படுத்து தூங்கணும். உடனே இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இவன் சொல்றான், நீ இதை வாங்கி குடிச்சினா உன்னோட டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். இது என்ன பண்ணும் தெரியுமா? போய் உள்ள போய் இந்த டயர்டாகி தூங்குற நிலைமையில இருக்கிற நரம்புகள் இருக்குல்ல, எல்லாத்தையும் எகிப்தின் ஆளோட்டிகள் மாதிரி அடிச்சு எழுப்பும். டம்மு டம்முன்னு அடிச்ச உடனே டக்குன்னு உங்களுக்கு பிரிஸ்க் ஆகும். நீங்க சொல்லுவீங்க, குடிச்ச உடனே பிரிஸ்க் ஆயிருச்சு, டீ குடிச்ச உடனே பிரிஸ்க் ஆயிருச்சு, இதை குடிச்ச உடனே பிரிஸ்க் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் வேலை பார்த்தேன். You are travelling in the wrong route. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க நரம்பு என்ன ஆகும்? இந்த அடியை தாங்காம என்ன செய்யும்? துள்ளி துள்ளி குதிக்கும். பிரிஸ்காவீங்க பிரிஸ்காவீங்க. ஒரு காலத்துல இந்த நரம்பு என்ன ஆயிடும்? வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இதை அடிச்சாதான் அது வேலையே பார்க்கும். அடிக்ட் ஆவீங்க. கடைசியா உங்க நரம்பு எல்லாம் வீக் ஆயிரும். ஆண்டவர் தூக்கத்தை கொடுத்தா என்ன பண்ணணும்? வீட்டுல பிரதர் சொல்லிட்டாரு, ஸ்டார்ட் பண்ணுவோம், ஏழு மணிக்கு ஏந்திரிப்போம்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா சிலருக்கு அது ஒரு பெரிய கிருபை இருக்குங்க. நானும் பார்த்துருக்கிறேன். நல்லா கார்ல வந்து சர்ச்சில் தூங்குறான், திருப்பி ஆராதனை முடிஞ்சோடனே எழுந்திரிச்சு கார்ல நல்லா வீட்டுக்கு போகும். அது சபையில வந்து அதுவும் ஒரு சிலர்லாம் அந்த செவுர் பக்கமா தேடி பிடிச்சி உட்காரும், பார்த்துருக்கீங்களா? அப்படியே நல்லா சாஞ்சு உட்காந்தா அது அது அவங்க அவங்களுடைய பொறுப்பு என்னன்னா, வந்தோம் படுத்தோம் கர்த்தர் கிருபையா, அது வேற சொல்லுவாங்க, நீதிமானுக்கு கர்த்தர் நித்திரை அளிக்கிறார். ஆனா நான் கவலைப்பட மாட்டேன் நீங்களாம் தூங்குனீங்கன்னா. ஏன்னு சொன்னா எனக்கு எப்பவுமே ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனானப்பட்ட பவுல் பிரசங்கத்திலே ஒருத்தன் தூங்கியிருக்கான் இல்லையா? இருக்குதானே பைபிள்ல? பவுல் பிரசங்கத்திலே ஒருத்தன் தூங்கியிருக்கான். நம்மளாம் ஏமாத்துறோம். ஆ பவுல் பேசும்போதே ஒருத்தன் தூங்குறான்னா நம்ம பேசும்போது தூங்காம இருக்கிறோம். ஆனா ஒண்ணு, பவுல் பேசும்போது தூங்கி கீழே விழுந்து செத்துட்டா அவன் எழுப்பிடுவான், நாங்க எழுப்ப மாட்டோம்.
அப்படியே புதைச்சிருவான். நீ இதுக்கப்புறம் உயிரோட வச்சு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது போ அப்படின்னு. கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ட்ரிங்க் என்ன செய்யக்கூடாது, குடிக்க கூடாது. ஆண்டவர் வந்து நேச்சுரா நம்ம உடம்புக்கு சில காரியங்களை கொடுத்திருக்கிறாரு. நம்ம உடம்ப மாதிரி the amazing product உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அவ்வளவு அழகா ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அதுவே தன்னை சரி பண்ணிக்கணும் தெரியுமா? அதுக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. ஒரு அப்பண்டிசைட்டிஸ் ஆபரேஷன் நடந்துச்சு. அப்போ இந்த குடலை வந்து இப்படி தூக்கி தான் அப்பண்டிசைட்டிஸ் ஆபரேஷன் பண்ணுவாங்க. ஆனா அந்த குடலை திருப்பி அடுக்க முடியாது. அந்த குடலை வந்து அழகா என்ன இருக்கும், அடுக்கி இருப்பாங்க. ஆண்டவர் அழகா உட்காந்து எப்படி தான் அதெல்லாம் அடுக்குனாருனே தெரியாது, அழகா அடுக்கி இருப்பாரு. இந்த டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில டாக்டர்ஸ் கண்ணாமண்ணான்னு தூக்கி போட்டு வெட்டிடுவாங்க. சில டாக்டர்ஸ் கொஞ்சம் அழகா எடுத்து வெட்டுவாங்க. இந்த டாக்டரை பொறுத்து தான் அது. அதுக்கப்புறம் இந்த குடலை செட் பண்ண எந்த டாக்டராலையும் முடியாது. அந்த குடல் என்ன செய்யணும், தானாவே செட் ஆகணும். இந்த தானா செட் ஆகிற வரைக்கும் தான் உங்களை ஹாஸ்பிட்டல் இருக்க சொல்லுவாங்க. டிஸ்சார்ஜ் ஆக்கப்பட மாட்டாங்க. ரெண்டு நாள் மூணு நாள். என்னன்னா அந்த குடல் என்ன செய்யுமா, அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தானாவே என்ன ஆகுமா, பழைய நிலைமைக்கு வருமா. அதே மாதிரி கையை வெட்டுனா சதை தானாவே வளருமா. ஈரலை வெட்டி எடுத்துட்டோம்னா தானாவே என்ன செய்யுமா, வளருமா. உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணி கொள்றதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு, எல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறாரு. நீங்க குறுக்கால பூந்து இதை ஊத்தாதீங்க. நிறைய பேர் நான் இந்த கேரள் ரவுண்ட்ஸ் போறவங்களை பார்த்து பாவமா நினைப்பேன், அவங்க உடம்ப பார்த்து. இந்த கேரள் ரவுண்ட்ஸ் போவீங்களா? இருக்கா உங்களுக்கு? இல்ல இல்ல. சோத்திரம், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. இந்த கேரள் ரவுண்ட்ஸ் போவாங்க பாருங்க, ஒரு வீட்டுல காப்பி, ஒரு வீட்டுல டீ, ஒரு வீட்டுல கொக்கோ கோலா. ஆனா ஒண்ணு மட்டும் மாறவே மாறாது, இந்த மேரி பிஸ்கெட். அது கேரள் ரவுண்ட்ஸ்க்குன்னே கண்டுபிடிச்சிருக்கிறான், எல்லா வீட்லயும் இருக்கும். ஒரு பத்து வீடு கேரள் ரவுண்ட்ஸ் முடிக்கும் போது பாத்தீங்கன்னா இது எந்த ஃபியூயல்ல ஓடுதுன்னு இதுக்கே தெரியாது. எல்லா ஃபியூலும் இருக்கும் உள்ள. Coffee, tea, black tea, lemon tea, அப்புறம் ஒரு வீட்டுல டின்னரு பரோட்டா, ஒரு வீட்டுல காபி, ஒரு வீட்டுல கேக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது கேட்பான், ஒரு டீ சாப்பிடுவோமா? அந்த வயிறு என்ன கதறு கதறும் பாருங்க, அட பாவி இன்னும் வேற குட்ட போறியா நீன்னு. ஆனா என்ன ஒரு ப்ராடக்ட் இவ்வளத்தையும் ஏத்துக்குது பாருங்களேன். டீசல் கார்ல பெட்ரோல் போட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. ஆனா இதுல என்ன ஃபியூயல்ல பல பேருக்கு இது என்ன ஃபியூயல்ல ஓடுதுன்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் எடுத்துக்குது. அவ்வளவு அற்புதமா கர்த்தர் நம்மளை படைச்சு வச்சிருக்கிறார். அவர் படைத்த படைப்புகள்லயே விசேஷம் யாருன்னா மனுஷன் தான். அல்லேலூயா. ஆனா ஒரு நாள்ல படைச்ச இந்த படைப்பே இவ்வளவு விசேஷமா இருக்குதே, ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாராம். அந்த படைப்பு எப்பேற்பட்டதாக இருக்கும். அல்லேலூயா. அப்படின்னா அது எப்படி இருக்கும் பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே மகத்துவம். இதையே நம்ம இன்னும் கண்டுபிடிச்சு முடிக்க முடியல, இன்னும் அது எப்படி இருக்க போதோ. கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எதையுமே குடிக்காதீங்க. எந்த ஒரு காரியத்தையுமே இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ட்ரிங்க் எதுவுமே குடிக்காதீங்க. முடிஞ்சா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ட்ரிங்க் எதுவுமே என்ன செய்யாதீங்க, குடிக்காதீங்க.